வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை வினோதனின் விசித்திர யாத்திரைகள் பகுதி 3. சதானந்த முனிவர் தம் தவ வலிமையால் அற்புத சக்தி கொண்ட வினோதனை உருவாக்கினார். அவன் யானைகளின் உதவியோடு ஏழைகளின் குடிசைகள் தீக்கிரையாவதிலிருந்து காப்பாற்றினான். கொள்ளைக்காரர்கள் தம் தேவிக்கு பலியிட கவர்ந்து சென்ற சிறுவனை அவர்களிடமிருந்து காப்பாற்றி அவனது ஊர் வரை கொண்டு போய்விட்டான். அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னு இந்த பகுதியில பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கொள்ளைக்காரர்கள் சிறுவன் சுகுமாரை பலியிட்டு விட்டார்கள் என அந்த கிராமத்தவர் எண்ணிக்கொண்டிருக்கையில் அவனே உயிருடன் திரும்பி வந்து கொண்டிருந்தது கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவனது தாயாரோ, ஆகா, வந்துவிட்டாயா மகனே என்று கூறி அவனை கட்டி தழுவி கொண்டாள். கிராம அதிகாரி, எப்படி அப்பா நீ அந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து தப்பி வந்தாய் என்று கேட்டார்கள். இன்னொருவனோ, பயல் கெட்டிக்காரன், கொள்ளைக்காரர்களை சாமர்த்தியமாக ஏமாற்றி விட்டு வந்து விட்டானே என்று கூறினான். இன்னொருவனோ, நம் சுகுமாரனுக்கு சொல்லியா கொடுக்க வேண்டும், அவன்தான் படு சுட்டி ஆயிற்றே என்று பாராட்டினான். அப்போது சுகுமாரன் பணிவுடன் வணங்கி, நான் உயிருடன் தப்பி வந்தேன் என்றால் அதற்கு என் சாமர்த்தியம் காரணமல்ல. ஒரு தேவன்தான் என்னை காப்பாற்றினான். ஆனால் நான் ஒருவன் உயிர் தப்பி வந்ததால் என்ன பயன்? கொள்ளைக்காரர்கள் இதுவரையில் எவ்வளவோ பேர்களை கொன்றார்கள், இனியும் கொல்லத்தானே போகிறார்கள் என்றான். நீ சொல்வது என்னவோ சரிதான், ஆனால் அந்த பாவிகளிடமிருந்து நீ தப்பி வந்தாயே அது போதும். அந்த கொள்ளைக்காரர்களை அடக்க நம்மால் முடியாது. மன்னரின் படைகளாலே கூட அவர்களை அடக்க முடியவில்லையே என்றார் கிராம அதிகாரி. அப்போது சுகுமாரன், எதற்கும் ஒரு முடிவு என்பது உண்டு. அவர்களது கொட்டம் விரைவிலேயே அடங்கப் போகிறது. அதற்கு மன்னரின் படை வீரர்கள் இப்போதே செயல்பட வேண்டும். அவர்கள் என்னுடன் வந்தால் நான் அந்த கொள்ளைக்காரர்களை பிடித்து தருகிறேன் என்றான். அதை கேட்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்பகுதியில் இருந்த படைத்தலைவன் அவனை ஏற இறங்க பார்த்தான். கிராம அதிகாரியோ, சுகுமாரன் சொல்வது பற்றி யோசிக்க வேண்டும். உனக்கு அவர்களது மறைவிடம் தெரியுமா? நாம் இப்போது போனால் அவர்கள் நமக்கு கிடைப்பார்களா என்று கேட்டார். படைத்தலைவனும், ஒருவேளை அவர்கள் அங்கேயே இருந்தாலும் என் கீழ் உள்ள ஒரு சில வீரர்களைக் கொண்டு அவர்களை பிடிக்கவும் முடியாதே, இன்னும் நிறைய வீரர்கள் வேண்டுமே என்றான். சுகுமாரனும், இப்போது அந்த கொள்ளைக்காரர்கள் நினைவிழந்து செயலற்று விழுந்து கிடக்கிறார்கள். அந்த குகை உள்ள இடம் எனக்கு தெரியும். நாம் விரைவில் சென்றால் அவர்களை பிடித்து விடலாம். அதற்குள் அவர்களது மயக்கம் போய்விடாது என்றான்.
அப்படியானால் இப்போதே கிளம்பலாம் என்று உற்சாகத்தோடு கூறினான். கிராம அதிகாரி அவ்வூர் இளைஞர்களை கூட்டிக் கொண்டு கிளம்பினார். எல்லோரும் தடியும் கத்தியும் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். சுகுமாரனின் தாயோ, மகனே சாப்பிட்டு விட்டு போ என அன்புடன் கூறினாள். அவனோ, இல்லையம்மா, நான் இந்த வேலையை முடித்த பிறகு வருகிறேன், நீ கவலைப்படாதே என்று கூறிவிட்டு எல்லோரையும் அழைத்து கொண்டு கொள்ளைக்காரர்கள் வாழும் காட்டை நோக்கி சென்றான். காட்டிற்குள் கொஞ்ச தூரம் போனதும் சுகுமாரன் எல்லோரையும் ஓரிடத்தில் நிற்க சொல்லிவிட்டு அங்கிருந்த ஒரு மேட்டின் மீது ஏறி பார்த்தான். அவன் சற்று தூரத்தில் கொள்ளைக்காரர்கள் இன்னமும் மயக்கம் தெளியாமல் விழுந்து கிடப்பதை கண்டான். அவன் படைத்தலைவனையும் கிராம அதிகாரியையும் அங்கு வரும்படி சைகை செய்தான். அவர்களும் அந்த மேட்டின் மீது ஏறி பார்த்து கொள்ளைக்காரர்கள் உணர்வு இல்லாமல் விழுந்து கிடப்பதை கண்டார்கள். உடனே படைத்தலைவன் தன் ஆட்களிடம் காட்டு கொடிகளை அறுத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவர்களும் அவற்றை அறுத்து எடுத்து வந்தார்கள். எல்லோரும் கொள்ளைக்காரர்கள் கிடந்த இடத்தை அடைந்தார்கள். வீரர்கள் கொள்ளைக்காரர்களின் கைகளை கொடிகளால் இறுக கட்டிவிட்டார்கள். சற்று நேரம் கழிந்த பின்னரே கொள்ளைக்காரர்களுக்கு சுயநினைவு வந்தது. கொள்ளைக்காரர் தலைவன் ஜக்கு தன் முன் படைத்தலைவனையும் வீரர்களையும் கண்டு திகைத்து போனான். படைத்தலைவனோ, அடே கயவர்களே, மரியாதையாக என்னோடு நடவுங்கள். இன்றோடு உங்கள் ஆட்டம் தீர்ந்தது. யாராவது திமிரினால் அவனை கல்லிலும் முள்ளிலும் இழுத்து செல்வேன். தப்பி ஓட முயன்றால் அவன் தலை துண்டிக்கப்படும், ஜாக்கிரதை என எச்சரித்தான். ஜக்கு சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு எல்லோரும் வீரர்களிடம் அகப்பட்டு விட்டதை உணர்ந்தான். அவன் சட்டென தன் கைகளை உயர்த்தி கைகளில் கட்டப்பட்ட கொடிகளை கடித்து அறுக்க முயன்றான். உடனே படைத்தலைவன் தன் வாளை உருவி அவன் கழுத்தில் வைத்து, மறுபடியும் இப்படி ஏதாவது செய்ய முயன்றால் உன் தலை கழுத்தில் இராது என்றான் கடுமையாக. ஜக்கு என்ன செய்வான்? பேசாமல் படைத்தலைவன் சொல்கிறபடி நடக்க வேண்டியதாயிற்று. வீரர்கள் கொள்ளைக்காரர்களை சூழ்ந்து நின்றார்கள். கிராம அதிகாரியும் மற்றும் கிராம இளைஞர்களும் தடிகளுடன் நின்றார்கள். இதையெல்லாம் கண்டு கொள்ளைக்காரர்கள் தாம் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். படைத்தலைவனும் சுகுமாரனும் கிராம அதிகாரியும் அக்கொள்ளைக்காரர்களை நடத்தி கூட்டிக் கொண்டு தலைநகரை நோக்கி சென்றார்கள். வழி நெடுக மக்கள் நின்று கொள்ளைக்காரர்கள் கட்டி இழுத்து செல்லப்படுவது கண்டு ஒரே அடியாக மகிழ்ந்தனர். ஒரு சிலர் அவர்கள் செய்த அக்கிரமங்களை எண்ணி பார்த்து அவர்களை அடிக்கவும் முயன்றனர். அப்போது சுகுமாரன் குறுக்கிட்டு, வேண்டாம், இவர்களை நாம் தண்டிக்க கூடாது. இவர்களை பிடித்தாகிவிட்டது. நாம் மன்னரிடம் இவர்களை ஒப்படைத்து விடுவோம். இவர்களை தண்டிப்பது அவருடைய பொறுப்பு என்று கூறி தடுத்தான். மக்கள் சுகுமாரனையும் படைத்தலைவனையும் வாழ்த்தினார்கள். குறிப்பாக சுகுமாரனை கௌரவித்தார்கள். அவர்களுக்கு விருந்தும் அளித்தார்கள். கொள்ளைக்காரர்களை ஒரு மரத்தடியே நிறுத்திவிட்டு சுகுமாரனும் படைத்தலைவனும் மக்கள் அளித்த விருந்தில் கலந்து கொண்டார்கள். அப்போது அவன் தன்னிடம் யாரோ ரகசியமாக ஏதோ கூறுவதை கேட்டான். அக்குரல் அவனை ஒரு புதரின் பக்கம் வர சொல்லியது. சுகுமாரன் அங்கு செல்லவே வினோதன் அங்கே நிற்பதை அவன் கண்டான். அவன் சுகுமாரனிடம், நான் இங்கே இருப்பதை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம். இந்த கொள்ளைக்காரர்களை நீ பிடித்த விதம் பாராட்டத்தக்கதே. இவர்கள் கொடியவர்களானாலும் இவர்களும் நம்மை போல மனிதர்கள்தானே. இவர்களுக்கு பசி தாகம் என்றெல்லாம் இருக்கும் அல்லவா? இவர்களுக்கும் உணவு அளிக்க ஏற்பாடு செய் என்றான். சுகுமாரனும் அவ்வாறே செய்வதாக கூறி அவனது கால்களில் விழப்போகவே வினோதன் அவனை தடுத்து, வேண்டாம், நான் உன்னை விட உயர்ந்தவன் அல்ல, நான் உன் நண்பன் என்று கூறிவிட்டு மறைந்தான். சுகுமாரன் வினோதன் கூறியபடியே கொள்ளைக்காரர்களுக்கும் உணவு கொடுக்கும்படி கிராம அதிகாரியிடமும் படைத்தலைவனிடமும் கூறினான். முதலில் அவர்கள், இந்த பாவிகளுக்கா உணவு? எவ்வளவு குடும்பங்களை பட்டினி போட்டு இவர்கள் சாகடித்தார்கள், இவர்களுக்கா இரக்கம் காட்டுவது என்றார்கள். அதனால் சுகுமாரனோ, இவர்கள் என்னதான் கொடிய செயல்களை செய்திருந்தாலும் இவர்களும் மனிதர்களே என கூறி பலவாறு வேண்டி அக்கொள்ளைக்காரர்களுக்கும் உணவு கிடைக்க செய்தான். அதன் பின் யாவரும் தலைநகருக்கு கிளம்பினார்கள். தலைநகருக்கு கொண்டு செல்லப்பட்ட கொள்ளைக்காரர்கள் மன்னன் முன் நிறுத்தப்பட்டார்கள். மன்னன் அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தான். அவர்களை வீரர்கள் இழுத்து போய் சிறைச்சாலையில் அடைத்து வைத்தனர். அப்போது கொள்ளைக்காரர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டது. ஒருவன் கொள்ளைக்கார தலைவனை பார்த்து, ஏய் ஜக்கு, உன்னால் தான் எங்களுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டது என்றான். அதை கேட்ட ஜக்கு, என்னடா மரியாதை குறைகிறது? என் பெயர் சொல்லி கூப்பிடும் அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்து விட்டதா? உன்னை கொன்று குழி தோண்டி புதைத்து விடுவேன் என்றான் கோபத்தோடு. அந்த கொள்ளைக்காரனோ, போடா போ, நான் இப்போது போனால் நீ நாளை போகப் போகிறாய், வீணாக துள்ளாதே என்றான் அலட்சியமாக. அப்போது ஒரு குரல், நீங்கள் மரண தண்டனை அடையாமல் உயிர் வாழ நினைக்கிறீர்களா என்று கேட்டது. எல்லோரும் அந்த குரல் ஒலித்த திசையில் பார்த்தனர். ஜக்குவும் யார் இப்படி பேசுவது என்று கேட்டான். அக்குரலும், நான் தான் உங்களை எல்லாம் பிடித்து கொடுத்தவன் என்றது. ஜக்குவும், நீ எங்களை பிடித்து கொடுத்தவன் என்றால் இப்போது எங்களை காப்பாற்ற ஏன் முயல்கிறாய் என்று கேட்டான்.
அக்குரலும், குற்றவாளிகள் இறப்பதில் எனக்கு விருப்பமில்லை. அவர்கள் மனம் மாறி திருந்துவிட்டால் அதைக் கண்டு மகிழ்பவன் நான். பிறரை துன்புறுத்துவதால் நீங்கள் உங்கள் வாழ்வையே பாழாக்கிக் கொள்கிறீர்கள். நீங்கள் இதுவரை பிறருக்கு துன்பம் கொடுத்து வந்ததால் உங்களை வீரர்களிடம் பிடித்து கொடுத்தேன். இனியாவது நீங்கள் இப்படிப்பட்ட இழி தொழில்கள் செய்வதில்லை என்று சபதம் செய்து நல்ல வழியில் செல்வதாக உறுதி கூறினால் நான் இது பற்றி மன்னரிடம் எடுத்து கூறி உங்களுக்கு மரண தண்டனை கிடைக்காமலும் மன்னிப்பு கிடைக்கவும் வழி செய்கிறேன் என்றது. அக்குரல் வேறு யாருடையதும் அல்ல, வினோதனுடையதே. கொள்ளைக்காரர்கள் சற்று நேரம் யோசித்தார்கள். பிறகு எல்லோரும், நீ சொல்கிறபடியே சபதம் செய்கிறோம். இனியும் இம்மாதிரி கொள்ளை கொலைகளில் இறங்காமல் நல்வழியே நடக்கிறோம். எங்களுக்கு இந்த மரண தண்டனை கிடைக்காமல் செய் என்றார்கள். ஜக்குவும், ஆமாம், இனி நாங்கள் எல்லோருமே திருந்து விடுவோம். ஒரு காலத்தில் நானும் அமைதியான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தவனே. ஆனால் விதி என்னை இக்கொடிய செயல்களை செய்ய இழுத்துச் சென்றது. எங்களை மட்டும் நீ இப்போது காப்பாற்றி விட்டால் வாழ்நாள் முழுவதும் உனக்கு அடிமை போல உழைக்க நாங்கள் தயார் என்றான். வினோதனும், வேண்டாம், எனக்கு அடிமையாக வேண்டாம். நீங்கள் நல்ல காரியங்களை செய்தால் அதுவே உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்ளும் நற்பணியாகும். இதனால் எங்கும் அமைதியும் சுகவாழ்வும் யாவருக்கும் கிடைக்கும் என்றான். அப்போது ஜக்கு, எனக்கு மரண தண்டனை கிடைத்து இவர்கள் எல்லோரும் விடுதலை அடைந்தாலும் நான் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். ஏனெனில் இவர்களை இவ்வழியில் இழுத்துச் சென்றவன் நான் தானே என்றான் தலை குனிந்தவாறே. வினோதனும், நீங்கள் யாவரும் மாறிவிட்டதாக கூறி மன்னர் உங்களை மன்னிக்கும்படி செய்கிறேன் என கூறிவிட்டு சுகுமாரனை காணச் சென்றான். வினோதன் கூறியதையெல்லாம் சுகுமாரன் கவனமாக கேட்டுவிட்டு அதன்படியே நடப்பதாக கூறி மன்னனை பேட்டி கண்டான். அவன் மன்னனிடம் கொள்ளைக்காரர்கள் மனம் மாறியதை கூறி அவர்களை மன்னித்து விட்டுவிடும்படி வேண்டினான். மன்னனோ பலமாக சிரித்து, உனக்கு இந்த யோசனை எப்படி வந்தது என்று கேட்டான். சுகுமாரனும், என் தேவனிட்ட கட்டளை இது. கொள்ளைக்காரர்கள் மனமாறியதும் அவன் செயலே, அவர்கள் நல்வழியில் சொல்வதாக கூறுவதும் அவன் செயலே என்றான். மன்னனும், ஓஹோ, இதெல்லாம் அவன் செயல் என்றால் அவர்களை விடுவிக்கவும் அவன் ஏதாவது ஒரு அற்புத செயலை புரியட்டும். நான் என் தீர்ப்பை மாற்றப் போவதில்லை. அவர்களுக்கு நான் விதித்த தண்டனையை மாற்றப் போவதில்லை என்றான்.
சுகுமாரன் மன்னன் கூறியதை கேட்டு திகைத்து போனான். ஏனென்றால் திருடர்கள் திருந்தி நல்வழிப்படுவதாக அவர்களே உறுதியளித்தால் மன்னன் மகிழ்ந்து போய் அவர்களை விட்டு விடுவான் என எதிர்பார்த்தான். ஆனால் மன்னன் ஒரே அடியாக முடியாது என கூறவே அவன் சற்று யோசித்தான். அவன் மீண்டும் மன்னனிடம், அரசே, அவர்கள் இனியும் கொள்ளை கொலைகளை செய்வதில்லை என்றும் நேர்வழியில் செல்வதாகவும் உறுதி கூறுகிறார்களே, தாங்கள் அவர்களை மன்னிக்க கூடாதா என்று கெஞ்சினான். மன்னனோ, நீ ஏதோ தெய்வம் செயல் என்றெல்லாம் சொன்னாயே, அதுதான் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்களை விட்டுவிட முடியாது. அவர்களுக்கு கொடுத்த தண்டனை நிறைவேற்றத்தான் படும் என்றான். சுகுமாரன் அது கேட்டு மனமொடிந்து அவன் வினோதனிடம் சென்றான். மன்னன் கூறியதை சுகுமாரனும் கூறவே வினோதனும், அப்படியா மன்னன் கூறினான், சரி, ஒரு அற்புதத்தையும் செய்து காட்டி அவர்களை விடுவிக்கலாம் என்றான். அடுத்து என்ன நடந்ததுன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பகுதியில சந்திக்கலாம்.